வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் உள்ள முருக பக்தர்களை ஒருங்கிணைக்கும் வகையில் முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் இன்று நடைபெறுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தரமான மருத்துவ சேவையை வழங்கும் வகையில் அதற்கான கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். தீவிரவாத செயல்களை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்பதே மத்திய அரசின் நிலைப்பாடாக உள்ளது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், காஷ்மீர் நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகள் வேரறுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடனான இண்டஸ் நதிநீர் ஒப்பந்தத்தை புதுப்பிக்கும் திட்டம் எதுவும் அரசிடம் இல்லை என்று அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். இண்டஸ் நதிகளில் உள்ள உபரி நீரை ராஜஸ்தான் மாநிலத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் வாய்க்கால்கள் கட்டப்படும் என்று அவர் கூறினார். இந்தியா பாதுகாப்பான நாடாக இருப்பதை உறுதி செய்வதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும் என்று அவர் கூறியுள்ளார். மத்திய அரசின் வெளிப்படையான கொள்கைகள் உலக அளவில் மாபெரும் நுகர்வோர் சந்தையாக இந்தியாவை உருவெடுக்கச் செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். உலக அளவில் சக்தி வாய்ந்த பொருளாதார நாடாக இந்தியாவை நிலைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். வங்கித்துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் ஏழை மக்களின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக உள்ளது என்றும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். அனைத்து தரப்பு மக்களின் மேம்பாட்டை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நாக்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முந்தைய அரசுகள் கடந்த அறுபது ஆண்டுகளில் நிறைவேற்றாத திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பதினோரு ஆண்டுகளில் செய்து முடித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறையினருக்கு உதவிடும் வகையில் மத்திய அரசின் கொள்கைகள் அமைந்துள்ளதாக அவர் கூறினார். ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளில் தொடர்ந்து கவனம் செலுத்தப்படும் என்றும், சரக்கு போக்குவரத்திற்கான செலவுகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒன்பது சதவீதம் வரை குறையும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் முன்னேற்றத்தில் பெண்களின் பங்களிப்பை உறுதி செய்யும் வகையில் முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதையும் திரு நிதின் கட்கரி சுட்டிக்காட்டினார்.
முருக பக்தர்கள் மாநாடு இன்று மதுரையில் நடைபெறுகிறது. உலகம் முழுவதிலுமிருந்து முருக பக்தர்களை ஒருங்கிணைப்பதை நோக்கமாகக் கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி, பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், ஆந்திர பிரதேச துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண், புதுச்சேரி ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக மதுரை பாண்டிக்கோயில் சாலையில் உள்ள மாநாட்டு திடலில் அறுபடை முருகன் கோவிலின் மாதிரிகள் கண்காட்சிகளாக அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், மாலை ஆறு மணிக்கு ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்றிணைந்து கந்தசஷ்டி கவசத்தை பாடி கின்னஸ் சாதனை படைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
உலகம் முழுவதும் இருக்கிற முருக பக்தர்கள் இங்க வர இருக்கிறாங்க. இங்க லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூட கந்தசஷ்டி கவசம் இங்க பாட இருக்கிறது. அதே போல இங்க வர முடியாம யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாம் கூட அவங்க வீடுகள்ல இருந்தே அதே நேரத்தில் கந்தசஷ்டி கவசம் பாடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் தானாக முன்வந்து கந்தசஷ்டி கவசத்தை பாடுகிறார்கள். தமிழகத்தில் இந்த ஒரு ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்களுடைய மாநாடு, ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுக்கின்ற மாநாடாக இந்த மாநாடு இருக்கு.
தமிழகத்தின் கலாச்சார தொன்மையையும் பண்பாடு மற்றும் புராதன அடையாளங்களான ஆலயங்களையும் மீட்டெடுக்கும் வகையில் இந்த மாநாடு அமைந்துள்ளதாக அமைச்சர் கூறினார். மலேசியா, இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்களிலிருந்து ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார். சமூக நீதியை உறுதி செய்யும் வகையில் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்படுவார்கள் என்று அவர் கூறினார். சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம் ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டு திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம் எண்பது கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கூறினார்.
யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்திற்கு மாநில அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டிலேயே சித்தா, யோகா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி போன்ற பாரம்பரிய இந்திய மருத்துவ முறைகள் தமிழகத்தில் மட்டுமே பயன்பாட்டில் இருப்பதாக தெரிவித்தார். அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகள் இரண்டுடன் சேர்த்து மொத்தம் பத்தொன்பது கல்லூரிகள் தமிழ்நாட்டில் உள்ளதாக அவர் கூறினார். தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். முப்பத்தெட்டு மாவட்டங்களில் உள்ள நூறு அரசு மருத்துவமனைகளில் ஏழு கோடி ரூபாய் செலவில் இயற்கை மருத்துவ நலவாழ்வு மையங்களை அமைப்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதை திரு மா சுப்பிரமணியன் சுட்டிக்காட்டினார். இருவரிச் செய்திகள். ஆபரேஷன் சிந்து மூலம் ஈரானில் உள்ள இலங்கை நாட்டினரை திரும்ப அழைத்து வருவதற்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு அந்நாட்டு அரசு நன்றி தெரிவித்துள்ளது. பிரேசிலில் ராட்சத பலூன் வெடித்து ஏற்பட்ட விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். நைஜீரியாவின் வடகிழக்கு போர்னா மாகாணத்தில் உள்ள மீன் சந்தையில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் பனிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். வான்வெளியில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக நூற்று அறுபத்தெட்டு பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த இண்டிகோ விமானம் பெங்களூருவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஹரியானா மாநிலம் குருஷேத்ராவில் பிரதமரின் விரைவு சக்தி தேசிய பெருந்திட்டத்தின் கீழ் சரக்கு போக்குவரத்திற்கான முனையத்தை அம்மாநில முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி தொடங்கி வைத்தார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் யோகா மற்றும் தியான பயிற்சி மையங்களை மேம்படுத்தும் வகையில் இருபது லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் நடைபெற்றது. கேரளா, கர்நாடக மாநிலங்களுக்கு கடத்தப்படவிருந்த சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நேற்று தொடங்கியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நீர்நிலைகள் தூர்வாரும் பணிகளை ஆட்சியர் திருமதி அருணா ஆய்வு செய்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் ஐந்தருவி செல்லும் சாலையில் ஏழு அடி நீளமுள்ள மலைப்பாம்பை தீயணைப்புத் துறையினர் பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா மேலும் ஐந்து தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது. வியட்நாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தோரு கிலோ எடைப்பிரிவில் நிக்கிலும், அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் சுஜித்தும், எழுபத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் ஜெய்தீப்பும், எழுபத்தொன்பது கிலோ எடைப்பிரிவில் சந்தர்மோகனும், தொன்னூற்று இரண்டு கிலோ எடைப்பிரிவில் சச்சினும் இப்பதக்கங்களை வென்றனர். இப்போட்டியில் இந்தியா பதினோரு தங்கம், ஆறு வெள்ளி மற்றும் மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டி இன்று கொழும்பில் தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் அத்வானி, பராஸ் குப்தா, புஷ்பேந்தர் சிங் உள்ளிட்ட வீரர்கள் பங்கேற்கின்றனர்.
புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவு ஆட்டங்களில் இந்தியா இன்று பெல்ஜியம் அணியை எதிர்கொள்கிறது. பெர்லினில் நடைபெற்று வரும் நான்கு நாடுகள் பங்கேற்கும் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான நேற்று இங்கிலாந்து தனது முதல் இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒன்பது ரன் எடுத்துள்ளது. லீட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் நானூற்று எழுபத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கோவை அணி அறுபத்து ஏழு ரன் வித்தியாசத்தில் நெல்லை அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் உள்ள முருக பக்தர்களை ஒருங்கிணைக்கும் வகையில் முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் இன்று நடைபெறுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தரமான மருத்துவ சேவையை வழங்கும் வகையில் அதற்கான கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.